Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சண்முகமும் முத்துப்பாண்டியும் ரெண்டு பேரும் வந்து பாசத்தை வந்து மாறி மாறி வந்து காமிச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் செம பாண்டிங் சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. சவுந்தரபாண்டி வந்து இங்கே செம கோவத்தில் சனியனை பார்த்து சொல்கிறாங்க, இப்படி வந்து என்னை வந்து பேசாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்திருந்தேன்னா எல்லாமே மாட்டியிருக்க மாட்டோம். நீ வந்து உளறி விட்டுட்டு என்னையும் சேர்ந்து இப்படி உள்ளே உட்கார வச்சிட்டியேடா அப்படின்னு சொல்கிறேன். நான் என்ன பண்ணேன், உங்கள் பையன் வந்து ரொம்ப நல்லவனாக மாறிட்டான், அதனால் நம்ம உள்ளே வர்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுவே பழைய முத்துப்பாண்டியாக இருந்தால் இந்த பிரச்சனையும் இருந்திருக்காதுல, ஏதாவது சமாளிச்சிருக்கலாம்ல அப்படின்னா, ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ அப்படி புரிஞ்சுக்கங்க, என்னடா முறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சனியனை போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து அங்கே கான்ஸ்டபிள் வந்துடுறாப்புல. வந்தோடனே என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, சண்டை போட்டிங்கன்னா வேறு ரூம் மாற்றிடுவேன் அப்படியே. ஆமாம் இங்கே அஞ்சாறு ரூம் இருக்குது பாரு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே ரூம்லாம் கிடையாது, அடுத்தது ரெஸ்ட் ரூமில் தூக்கி உட்கார வச்சு விடுவேன் பார்த்துக்கங்க சண்டை போட்டிங்கன்னா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் வேண்டாம் நான் அமைதியாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சனியனை போட்டு நாலு அடி அடிக்கிறாப்புல. அடிச்சுட்டு வந்து எல்லாம் ஒன்றால் தான்டா வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படுத்து அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் முத்துப்பாண்டி வந்து சாப்பிடாம இருக்காங்க. ஐயா சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை எனக்கு சாப்பாடெல்லாம் இப்போ ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு. இல்லைங்கய்யா நேரம் ஆயிடுச்சு, மணி பத்து மணிக்கு மேலே ஆகுது, இன்னும் சாப்பிடாம இருந்தால் உடம்பு கெட்டு போயிடும், ஒரு ஜூஸாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்றப்ப, எனக்கு ஒன்றும் வேண்டாம் நீ போய் சாப்பிட்றேன்னா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. அந்த பக்கம் வீட்டில் வந்து எல்லாரும் சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சாப்பாடு வாசனை மூக்க தொலைக்குது, யார் சமைச்சது அப்படின்னோடனே, இந்த வீட்டில் சமைக்கிறேன்னா நான் வந்துட்டேன் நான் தானே அப்படின்னு இசக்கி வந்து சொல்கிறாங்க. ஓ ச நானும் சாப்பாடுக்காக தான் வெயிட்டிங்னு கனி வந்து அடம் பிடிக்கிறாங்க. பாத்தியா இவ்வளோ நேரம் வந்து சாப்பாடே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்போ பாத்தியா அக்கா சமைச்சோன்னா சாப்பாடு வேணும்னு கேட்குறா அப்படின்னு சொல்கிறப்ப முத்துப்பாண்டி வேற வந்து ஆசையாக சாப்பிடுவாப்புல, அவருக்கு மொச்சக்கொட்டை குழம்புனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இங்கே இசக்கி. ஏன் அவன் ஒரு வேளை சாப்பிடலன்னா வந்து உன்னால் சும்மா இருக்க முடியாது, என்ன இவ்வளோ பாசம் அப்படின்னா, அவன் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, அவர் ரொம்ப மாறி போயிட்டார் தெரியுமா, இப்போ கூட பாரு எவ்வளோ நல்லவராக மாறி இருக்காரு அப்படின்னோடனே, என்னதான் நல்லவராக இருந்தாலும் அவன் சாப்பிடாம அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு பாக்கியம் வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் அவன் சாப்பிடுவான், நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்லனாலும் சண்முகம் வந்து சொல்கிறாப்புல, ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, அப்படி உங்களுக்கு போய் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா நானே போய் வந்து முத்துப்பாண்டிக்கு ஊட்டி விட்றேன், வேணும்னா சாப்பாடை சாப்பிட வைக்கிறது என் பொறுப்பு, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட வைக்கிறாங்க. எல்லோரும் குடும்பமாக பார்த்துக்கிட்டு இருக்கப்போ வந்து கனி வந்து எப்போதும் லைட்டாக அடிபட்டுச்சுன்னா அண்ணான்னு சொல்லுவாங்க, புறையேறிச்சுன்னா இப்போ பார்த்தா அம்மான்னு கூப்பிட்றாங்க. இதை பார்த்தோன்னே பாரு இவ்வளோ நாள் வந்து அண்ணான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தால் இப்போ அம்மான்னு கூப்பிட்றாளே அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் அம்மா வந்துட்டால அப்படின்னு அதனால் கூப்பிடலாம், கூப்பிடு கூப்பிடுமா அப்படின்னு, இனிமேல் நமக்கு எல்லாமே அம்மா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படி சொல்லாத சண்முகம், இந்த குடும்பத்துக்கு வந்து எப்போவுமே வந்து இன்னொரு அம்மா நீ தான், நீ தான் வந்து என்னோட கௌரவத்தை இப்போ வந்து காப்பாற்றின அப்படின்னு சூடாமணி பேசுகிறாங்க. பரவாயில்ல, அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நான் முத்துப்பாண்டிக்கு போய் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னா, இந்த நேரத்தில் ராத்திரியில் எங்கே போவீங்க, இருங்க நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து எசக்கியை அழைச்சிட்டு இங்கே பாக்கியத்தையும் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் ஸ்டேஷன் வந்தோடனே உள்ளே வந்தோடனே நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், அதான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு முத்துப்பாண்டி உன்னை நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன் நான் கோவமாக பேசுகிறாப்புல. எடுத்தோடனே உங்கள் கோவம்லாம் ரொம்ப நேரம் நீடிக்காது, வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு பாக்கியமும் சொன்னோன்னே சாப்பிட்லான்ட்டு கையை அலம்பிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாப்புல முத்துப்பாண்டி. இந்த பக்கம் அப்பா சாப்பிடலையேன்னு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்கய்யா, நீங்கள் எந்த தப்பும் செய்யலையே, உங்கள் கடமையை தானே செஞ்சீங்க, என்ன தான் கடமை செஞ்சாலும் அவரை வந்து நான் தானே வந்து சரியாக வழி நடத்தியிருக்கணும், அவருக்கு துணை போனதுனால தானே இப்போ இந்த நிலமையில இருக்கார் அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்கய்யா, நடக்கிறது தான் நடக்கும், நீங்கள் தைரியமாக இருங்க, அவர் வந்து ரொம்ப தூரம் போயிட்டாப்புல, அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் மா மனசு மாறணும்னு நினச்சாலும் இப்போ இந்த சூழ்நிலையில் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து சாப்பிட்றாப்புல. சாப்பிட்டோன்னே முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வெளியில் வராங்க. வெளியில் வந்தப்போ பாக்கியம் வந்து நிற்கிறத பார்த்தோன்னே சனியை வந்து எழுப்பி விட்றாங்க. ஐயா ஐயா என்ன விடிஞ்சிருச்சா அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்லையா, உங்களை பார்க்குறதுக்காக உங்கள் ஒய்ஃப் பாக்கியம் வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்க அப்படின்னோடனே, ஆமாம் அவள் வந்து ரொம்ப நல்லவ, இப்போ என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கா, என்னை வந்து உள்ளே வந்து பார்க்காம வருத்தப்படுறான்னா என்ன, இந்த கோலத்தில் வந்து என்னை வந்து கம்பியில் வந்து பின்னாடி நின்று பார்க்க வ முடியலங்கிறா, உன் பொண்டாட்டியும் இருக்காளே அப்படின்னு சொல்கிறப்ப, அது என்னமோ சரிதான், இந்நேரத்துக்கு நல்லா தூங்கியிருப்பா, என்ன இருந்தாலும் அம்மாவோட பாசத்துக்கு ஈடாகுமா அப்படின்னோடனே, ஆமாம் அவள் ரொம்ப நல்லவ, அப்பப்போ வந்து அவளை வந்து கோவமாக வந்து திட்டுனாலும் வந்து என் கண்ட்ரோலில் வச்சுருப்பேன்ல, அந்த பாசத்தை இருந்தால் கொஞ்சம் வந்து இப்போ வந்து பயந்துட்டு வந்திருப்பா அப்படிங்கிறப்ப, இந்த முத்துப்பாண்டி வந்து சண்முகம் எல்லாம் நின்றுட்டு இருக்கப்ப, அத்தை இப்போ இவ்வளோ ஏன் அழுதுகிட்டு இருக்க, போய் பேசணுன்னா பேசிட்டு, நான் ஏன் அந்த ஆளை பற்றி நினச்சி பேசணும், எனக்கு அந்த ஆள் மேலே கொஞ்சம் கூட துளி கூட மரியாதையும் கிடையாது, எதுவும் கிடையாது, அவர் பண்ண தப்புக்கு வந்து அவர் தண்டனை அனுபவிக்கிறாப்புல, இதுக்காகலாம் நான் வந்து கவலைப்பட முடியுமா அப்படின்னு சொல்லி பேசினோன்னே, இதுக்கு என் பொண்டாட்டி எவ்வளவோ தேவலாம் இல்லைன்னு சனியை சொன்னேன், சொன்னாலும் சொல்லலைனாலும் பஞ்சவர்ணம் எவ்வளவோ தேவலாம்ப்பா, இவ என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப சண்முகம் வந்து சரி நாளைக்கு நானே வந்து மத்தியானம் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்ட்டு முத்துப்பாண்டிகிட்ட சொல்லிட்டு வ வரேன் அப்படின்னு கண்ணில் பதில் சொல்கிறாப்புல. இவரும் மரியாதையாக ரெண்டு பேரும் நடந்துக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.